நம்ம பாருங்க, நம்ம கேட்கிறோம், ஏன் ஆட்சியாளர்கள், பயங்கரமான ஆட்சியாளர்கள் உலக அளவுல ஒவ்வொரு இடத்துல அதிகாரத்துல இருந்து உட்கார்றாங்கன்னு கேட்டா, நீங்க தான் விரும்புனீங்க அதை, நீங்க தான் இப்படிப்பட்டவர்கள் எங்களை ஆளணும்னு சொல்லி அழைத்தீர்கள். அப்ப கர்த்தர் அதற்கு அதிகாரம் கொடுத்து விடுகிறார். முதல் அதிகாரம் பாருங்களேன், இனி வருகிற நாட்கள்ல நீங்க தெளிவா பார்ப்பீங்க. சமாதானத்தை எடுத்து போடும் அதிகாரம் இருளுக்கு கொடுக்கப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது சிவப்பான ஒரு குதிரை புறப்பட்டது, அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்வதாக. இண்டிவிஜுவலா ஒரு பெரிய யுத்தம் வந்து மொத்தமா பாம்பு போட்டு போறானே, அது இல்ல, இந்த நாட்டுக்கு அந்த நாடு அப்படி இல்ல. ஒவ்வொரு ஆளுடைய மனசுலையுமே ஒரு கலக புத்தி, கொலை புத்தி, ஒரு வெறி ஏற்றப்பட்டு ஒருவரை ஒருவர் தனித்தனியா கொலை செய்யறதுக்கும் சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப இனி வருகிற இந்த கடைசி காலங்கள்ல சமாதானத்தை எடுத்து போடும் அதிகாரம் சாத்தானுக்கு கொடுக்கப்பட போகுது. அப்ப அவன் என்ன செய்ய போறான்? எல்லாருடைய மனதிலும் ஒரு பகை உணர்ச்சியை எழுப்பி எல்லாருடைய இருதயத்திலும் பக்கத்துல இருந்தவங்க அவ்வளவு நாள் நல்லா பழகிட்டு இருந்தவங்க அவர்களுடைய மனதிலே ஒரு பகை உணர்ச்சி உண்டாக்கப்பட்டு ஒருத்தரை ஒருத்தர் அழிப்பதற்கான சமாதானத்தை எடுத்து போடுகிற, இங்கொன்றும் அங்கொன்றும் நடக்கிறதல்ல, அது எல்லா காலத்திலையும் நடக்கும். ஆனா இந்த காலத்துல அதுக்கு ஒரு அதிகாரமே கொடுத்துறாங்க, பண்ணு அப்படின்னு. அப்ப நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் அப்படிப்பட்ட நிலைகளை பார்க்க வேண்டி வரும். அப்ப இப்படிப்பட்ட அதிகாரங்கள் நிறைந்த காலத்துக்குள்ளதான் நம்ம கடந்து போறோம். ரெண்டாவது அதிகாரம் என்ன செய்து பாருங்க, ஜனங்களை மாஸ் டெத், கொலை செய்வதற்காக அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. இப்ப இதுல நம்ம பார்த்தா இண்டிவிஜுவலா ஒருத்தன் ஒருத்தன் சண்டை போடுறது, பக்கத்து வீட்டுக்காரன், ஏத்து வீட்டுக்காரன், அடுத்த வீட்டுக்காரன், நண்பன், பிள்ளையை பெற்றோர்கள், பெற்றோரை பிள்ளைகள், இப்படி ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு பகை உணர்ச்சி, அது கொலை செய்யற மாதிரி பகை உணர்ச்சி. அந்த உணர்ச்சியை தூண்டுவிடும் அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்துறார் சாத்தானுக்கு, போ அப்படின்னு சொல்லிடுறார். அடுத்து பாருங்க, மனிதர்களை கொத்து கொத்தா மாஸ் டெத்து, அப்படி ஒரு மரணத்தை, மரண அலையை கொடுக்கும் அதிகாரமும் இந்த கடைசி காலத்துல தான் வருது. வேதம் சொல்லுது பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இதில் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, பூமியில இருக்கிறதுல கால் பங்கு ஜனங்களை இவ்விதம் அகால மரணத்தினால், அகால மரணம்னா காலத்துக்கு முந்தின மரணம், அகால மரணத்தினால் கொலை செய்யும் அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. சும்மாவே சாத்தானை பற்றி வேதம் சொல்லுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். சும்மாவே அதிகாரம் கொடுக்கப்படாத நாட்கள்லயே அவனுக்கு வேலை கொலை செய்ய வர்றதுதான். ஆனா இப்ப அதிகாரம் வேற கொடுக்கப்பட்டா எப்படி இருக்கும்?
பவுல் இப்படித்தான் ஒரு அதிகாரத்தை வாங்கி கொண்டு, அதிகார பத்திரத்தை வாங்கி கொண்டு சபைகளை துன்புறுத்த புறப்பட்டு போய் ஆராதனை செய்கிற ஆண்களையும் பெண்களையும் வெளியே தெருவில் இழுத்து போட்டார். பல பேரை கொலை பண்ணியிருப்பாரு, பல பேரை ஜெயில போடுவித்தார். இதெல்லாம் வசனத்துல போட்டிருக்கு. அப்ப அதிகாரத்தை கொடுத்துட்டா எப்படி ஆகும்? வேதம் தான் சொல்லுது. அந்த வசனத்தை வாசிச்சிருவோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறு எட்டு. நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமான ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின்னால் சென்றது. அப்பனா அந்த சாகிற ஆட்களை எல்லாம் அப்படியே பாதாளத்தில் இழுத்து போடுறதுக்கு பின்னாலேயே பாதாளம் வாயை திறந்துட்டே போதான். பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியில் கால் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படிக்கான அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பாத்தீங்களா? பஞ்சம், மரணங்கள், மரணம்னா விபத்து, வெடி விபத்து, மலைகள் இடிந்து விழுவது, இந்த மாதிரியான மரணங்கள். அடுத்து பூமியினுடைய துஷ்ட மிருகங்களால் உண்டாகிற சாவு, பூமியில இருக்கிற கால் பங்கு பேர், கிட்டத்தட்ட இப்ப எண்ணூறு கோடி பேர் இருந்தாங்கன்னா இருநூறு கோடி பேர் சாகணுமா? இருநூறு கோடி பேர். இது சும்மா இல்ல, அதிகாரத்தோட நடக்குமா நடக்க? அதிகாரம் கையில வந்துச்சுன்னா அந்த கொலைகாரன் கையில அதிகாரம் கொடுத்து, உன்னை நாங்க இனிமே ஒன்னும் செய்ய மாட்டோம், உனக்கு பவர் கொடுத்தாச்சு, நீ யார வேணுமானாலும் கொல்லலாம் அப்படின்னு சொன்னா அவன் என்ன செய்வான் யோசிச்சு பாருங்க. யாருக்கு அதிகாரம் கொடுக்கறாங்க? திருடன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான். இதுவரைக்கும் ரகசியமாய் வந்தவன் இனிமே நேரா வருவான். லைசன்ஸ் இருக்குல்ல என்கிட்ட. அப்படிப்பட்ட கொடிய காலத்துல எங்க தப்பிச்சு ஓட முடியும்? யோசித்து பாருங்கள். அப்ப இருநூறு கோடி பேரு, கால் பங்கு பேரு மரணம் அடைவதற்கு, அகால மரணம் அடைவதற்கு நியமிக்கப்பட்டு நம்ம பக்கத்துல சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுல நம்முடைய உறவினர்கள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம். கால் பங்கு நாலுக்கு ஒண்ணுன்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு வேண்டிய பல பேர் இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு காலத்துக்குள்ளே நம்ம கடந்து போக போறோம்.